Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
ஆசிரியர் தேர்வு வாரியம் OMR முறையில் தேர்வுகளை நடத்துவது ஏன் என்று தேர்வர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கும் 2000த்திற்கும் மேற்பட்ட முதுகலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு வரும் 12ஆம் தேதி நடக்கிறது. அதற்கான பாடத்திட்டம் திடீரென மாற்றி அமைக்கப்பட்டது. அதனால் தேர்வுக்கு தயாராக போதிய கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்றும் தேர்வை தள்ளி வைக்க வேண்டும் என்றும் தேர்வர்கள் கோரிக்கை விடுத்தனர். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்போது தேர்வர்களின் கோரிக்கையை பரிசீலிக்குமாறு ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியது. ஆனால் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வழங்கப்பட்டுள்ளது. முதுகலை ஆசிரியர் தேர்வை 1.75 லட்சம் பேர் எழுதுகின்றனர். சுமார் 800 மையங்களில் தேர்வு நடக்கிறது. இந்நிலையில் ஏற்கனவே பலமுறை கணினி வழியில் தேர்வுகளை நடத்திய ஆசிரியர் தேர்வு வாரியம் திடீரென முதுகலை ஆசிரியர் தேர்வை OMR முறையில் நடத்துவது ஏன் என்று தேர்வர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கணினி வழி ஆன்லைன் தேர்வு என்றால் முறைகேடு செய்ய முடியாது எனவும், OMR முறையில் தேர்வு என்றால் அதில் முறைகேடு நடக்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் தேர்வர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். சில ஆண்டுகளுக்கு முன்னர் பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வில் முறைகேடு நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்ட நிலையில் கணினி வழியில் தேர்வை நடத்த ஆசிரியர் தேர்வு வாரியம் தயங்குவது ஏன் என்று கேள்விகளை தேர்வர்கள் முன்வைத்துள்ளனர்.